ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நாங்கள் காளிப்பட்டி தாண்டி ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் வைகுந்தத்துக்கு பக்கத்தில் உள்ள இருகாலூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் உள்ள கொங்கரமேட்டு முனியப்பன் கோயிலுக்கு போயிருந்தோம். பொங்கல் வைக்கிறதுக்காக போயிருந்தோம். நிஜமாவே சூப்பராக இருந்தது அந்த கோயில் வந்து. நான் முதல் முதலாக வந்து முனியப்பன் பக்கத்தில் வந்து பெண் முனியப்பன் சாமியை பார்த்தோம். ரொம்பவே வந்து நிறைய முனியப்பன் இருந்து அங்கே இருந்தது. நிறைய பேர் ஒரு வேண்டுதலுக்காக, ஒரு வேண்டுதல் நிறைவேறணுன்னா அந்த முனியப்பன் சாமி செஞ்சு வைக்கிறது வழக்கம் போல். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் அங்கேயே அடுப்பு எல்லாமே எல்லா வசதியோடும் சூப்பராக இருந்ததுனா கூட கிராமத்தில் இருக்கிறனால கோயில் பெரிய வசதி ஒன்றும் இருக்காதுன்னு நினச்சேன். ஆனால் தண்ணி வசதியிலேருந்து எல்லாமே இருந்தது. மேக்ஸிமம் இந்த ஆடு கோழி வெட்டுறவங்களாம் அங்கேயே சமைச்சி சாப்பிடுவாங்க போல். நாங்கள் பொங்கல் மட்டும்தான் நேற்று வச்சோம். அதில் பார்த்திங்கன்னா பாறை வடிவில் வந்து அந்த அஞ்சு தலை நாகம் மாதிரியே வந்து இயற்கையாகவே பாறை வடிவில் இருந்திருக்கு. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு புத்துக்கன்று அவங்களே உருவாக்கி இருக்கிறாங்க. அதுக்கும் நிறைய பேர் வந்து சேவல் அறுத்து பொங்கல் வைக்கிறாங்க அந்த நாகர சாமிக்கும். அதுக்கப்புறம் இது சாமிக்கு படையலுக்காக முனியப்பனுக்கு எப்போவுமே காதோலை கருகமணி, பெரிய கற்பூரம், அப்புறம் இன்னும் கோட்ரு அதெல்லாம் வாங்கி வைப்பாங்க இல்லைங்களா, இதெல்லாம் எல்லாமே வாங்கிட்டு போயிட்டு சாமிக்காக எடுத்து வச்சுட்டோம். அதுக்குள்ளே இப்போ தான் வந்து பொங்கல் வந்து நல்லா பொங்கி வர ஆரம்பிச்சிது. அதுக்கப்புறம் வந்து அரிசி போட்டுட்டோம். நல்லா இருந்தது. எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. எங்கள் வீட்டுக்காரரும் எனக்கு எப்போவுமே கோஆப்ரேட் பண்ண மாட்டார், உங்களுக்கே தெரியும். அவரும் எடுக்க மாட்டேன்ட்டார். இது நானாக எடுத்தது. வெளியில் பார்த்தீங்கன்னா வந்து புளிய மரமாக இருந்தது. நிறைய புளியங்காய் காய்ச்சி காய்ச்சி தொங்குச்சு. அதிலேருந்து ஒரு புளிய மரம் எடுத்து நானும் சாப்பிட்டுட்டு நல்லா நம்ம போகும்போதே வந்து தண்ணி பாட்டில் எல்லாமே கொண்டு போயிடணும். அங்கேயே இருக்குது தண்ணி. ஆனால் வந்து நம்ம பிக்னிக் போகிற மாதிரி கூட இந்த கோயிலுக்கு போகலாம். அவ்வளோ சக்தி வாய்ந்த தெய்வங்கிறாங்க. இது வந்து எங்கள் அப்பா ஒருத்தர் வந்து உடம்பு சரியில்லாமல் படுத்திருந்தப்போ இவங்க வேண்டுதல் வச்சுருந்தாங்க எங்கள் சொந்தக்காரங்க. அதனால் அந்த வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக போனோம். அங்கே பாருங்கள், பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. அம்மா எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த சுற்றியுமே வந்து நிறைய முனியப்பன், அப்புறம் நிறைய போலீஸ் மாதிரி உருவமும் நிறையா செஞ்சு வச்சுருந்தாங்க. அந்த அங்கே இருந்த பூசாரி வந்து ஒரு சாமி விடாமல் எல்லா சாமிக்கும் வந்து அரை மணி நேரத்துக்கு மேலே வந்து அவ்வளோ வெயில், காலே வைக்க முடியல, இருந்தாலும் அவ்வளோ பொறுமையாக வந்து பூஜை பண்ணார். எனக்கு தான் ரொம்பவே டென்ஷனாக இருந்தது, இவ்வளோ நேரம் ஆயிடுச்சுன்னு. இதில் பௌர்ணமி பூஜையும் சிறப்பாக நடக்குமா. ஒரு நாளைக்கு பௌர்ணமிக்கு போய் பார்க்கணும். உங்களுக்கு முடிஞ்சால் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்த தெய்வம்னு சொல்கிறாங்க. அந்த கர்ப்பகிரகம், அந்த கர்ப்பகிரகம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த முனியப்பன் வந்து கற்சிலையான ஆன முனியப்பன். நிறையா பேர் இருந்தாங்க. நிறையா பேர் வேண்டுதல் வச்சுருப்பாங்க போல். ஒரு பத்து இருபத்தஞ்சி பேர் இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மணிக்கு கரெக்டாக வந்து பூஜை முடிஞ்சுது. பூஜை முடிஞ்சதும் நாங்களும் எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வர வழியில் அப்படியே ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து தான் நாங்கள் சாப்பிட்டோம். அவ்வளோ மக்கள் வந்து கிராமத்து சைடு அந்த பக்கம் இருக்கிறவங்கெல்லாம் வந்து அவ்வளோ நம்பி காவல் தெய்வமாக வணங்குறாங்க. நீங்களும் இந்த கோயிலுக்கு போய் பாருங்கள். பாய்.